அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும், நீங்கள் கன்னிராசியில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பழனி முருகனின் அருளால் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கன்னிராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ராசி ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு புதன் குரு சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல ஒரு தகவல்களாக வரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்களுடைய மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் உயரலாம். மற்றவர்களிடம் பேசும்போது உங்களுடைய கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. பணவரத்து இருக்கு. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான நிலை காணப்படலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தில் குதூகலமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி கூடும். நீங்கள் உங்களுடைய சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது உங்களுடைய மனதுக்கு இதமளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவாங்க. பெண்களுக்கு நிதானமாக பேசுவது நன்மையே தரும். அரசியல்வாதிகள் சண்டையில் இருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. கலைத்துறையில் ஆதாயம் அடைவீங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் பழகும்போது கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு சரியான ஆலோசனைகளை செய்ய வேண்டும். வாழ்க்கை துணையின் பெருமை பெயரையும் நீங்கள் சேர்த்தே புதிய தொழில் தொடங்க வேண்டும். வாகன சேர்க்கை சேரும். செய்யும் தொழிலில் அலைச்சல் அதிகமாகி இருக்கும். எந்த தொழிலானாலுமே நீங்களே நேரடியாக செயல்படுத்துவது நல்லது. புதிய கான்ட்ராக்டரை கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான வாரமாக இருக்காது. கடன் வாங்க நேரம் உங்களுக்கு வீட்டில் திருமண வைபவங்கள் தடை தாமதத்திற்கு பிறகு நடைபெறலாம். மாணவர்களுக்கு தேர்வுகள் தள்ளி போகும். கல்வியில் தேர்ச்சி குறையும். அனைவருமே உங்களுடைய வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். ஞானிகள் மற்றும் பெரியோர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பக்கத்து வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். தொழில் வாய்ப்புகள் குறையக்கூடியதாகவும் போக்குவரத்து இடர்பாடுகளால் புண்ணிய தல தரிசனங்கள் உங்களுக்கு தடைபடலாம். அரசு பதவியில் உள்ளவர்களுடைய தயவால் அனுகூலமான பலன்கள் அடைவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவு உங்களுக்கு தாமதப்படும். செலவுகள் அதிகரிப்பதால குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையும். உறவினர்களுடைய வருகை குறையலாம். வீட்டில் இருப்பதால சிலருக்கு உள்ளம் மகிழக்கூடியதாகும். குடும்பத்துடன் ஒன்றாக உணவருந்தி நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் இருக்கு. சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல், வீண் செலவுகள் ஏற்படலாம். சீருடை பணியாளர்கள் மிக பெரிய சாகசங்களை புரிவாங்க. அதிகாரிகளுடன் வீண் சச்சரவுகளை விளக்கினால் பணியில எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு சம்பாதிக்கும் திறன் மேம்படலாம். மனதில் திருப்தி ஏற்படும். கடினமான வேலைகளையும் நீங்கள் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் தாமதமான பதில் வரக்கூடியதாகும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவர்களுடன் வரவு செலவு வைத்துக்கொள்ள வேண்டாம். பழைய பாக்கிகள் வசூலாகும். வேறு பல உப தொழில்களுக்கு இந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாம். உடன் பிறந்தவர்களால் உதவிகள் வந்து சேரும். முயற்சிகளுக்கு தகுந்த லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள் குறையும். தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் அனைத்து செயல்களுமே உங்களுக்கு வெற்றி அடையக்கூடியதாக இருக்கு. வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தினால் கடன் சுமை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். கூட்டாளிகளுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கிருஷ்ண பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த இழுபறி நிலைகள் மாறும். புது தெம்பு உற்சாகம் உங்களுக்கு கூடலாம். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. வாகன வசதிகள் குறையும். சிலருக்கு மனைவி மூலம் பூரண யுகம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் பகை பகைவர்களாக மாறக்கூடிய காலதாமதமாவதால் நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பதும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் எடுத்த முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றி அடைய கடினமாக உழைக்க வேண்டும். லாபம் அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய பெண்களுடைய தொடர்பு ஏற்படும். சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். புத்தி தெளிவு ஏற்படும். கடினமான செயல்திறன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுடைய அந்தஸ்து புகழ் உயரக்கூடியதாகவும் தொலைதூரத்தில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களுக்கு தாமதப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இந்த காலகட்டத்தில் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் பண பற்றாக்குறை செலவுகளை சமாளிக்க வெளியில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படலாம். உறவினர்களுடைய வருகையால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. மனதில் அடிக்கடி இனம் தெரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையிடத்தில் விருந்து விசேஷங்களில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுதலை நீங்கள் பெறுவீங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கான கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சில சிரமங்கள் இருக்குது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகளை எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். இந்த காலகட்டத்தில் சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே முன்னதாக திட்டமிட்டு தீர்க்கமாக நடத்தி முடிக்கக்கூடிய கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு பதினொன்றில் இருக்கக்கூடிய ராசி அதிபதி காரிய தடைகளை விலக்கி நன்மையை தருவார். ஆலோசகர், அர்ச்சகர்கள் போன்றவற்றில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். காய்கறி வியாபாரம் எதிர்பார்த்த லாபத்தை தரும். தனியார் உத்தியோகர்களுக்கு பணி சுமை இருந்தாலுமே நன்மைகள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் துறையில் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. காய்ச்சல், சளி, மன அழுத்தம் ஏற்பட்டு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகள் தரக்கூடியதாக இருக்குது. சில இடங்களில் வேலையில் சுமையாக இருந்தாலுமே சில இடங்களில் இனிமையாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் வரலாம். எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். தாராளமாக பணவரவு உண்டாகலாம். தொழிலை விரிவுபடுத்த தகுந்த நேரம் இது. குடும்பத்தில் இருந்து வந்த மன சங்கடங்கள் விலகக்கூடியதாகும். பிள்ளைகளால் சிரமங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நரசிம்மரை வழிபட உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரக்கூடியதாகவும், தடைப்பட்ட வேலை நடக்கக்கூடியதாகவும், தொழில் முன்னேற்றம் அடையக்கூடியதாகவும் இருக்கு. உத்தியோகத்துல நெருக்கடி விலகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கலாம். வியாழன் அன்று நீங்க விழிப்புடன் செயல்படுத்துவது நல்லது. குருவின் பார்வை இரண்டு நான்கு ஆறாம் இடங்கள்ல கிடைப்பதால உங்களுடைய திறமை அதிகரிக்கும். உடல்நலன இருந்த பாதிப்பு விலகும். எதிர்ப்புகள் விலகும். வழக்குகள் சாதகமாகும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகும். தாய் வழி உறவினர்களால் லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் பதட்டம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வேலைகள்ல மனக்குறைவு ஏற்படும். பாக்கிய ராகு லாப ரா சூரியனால் நிலை உங்களுக்கு உயரும், செல்வாக்கு கூடும் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.